Taste Daily. Taste the Daily.
Agneeswaran sir, இப்போ என்னன்னா ஜாஃபர் சாதிக்குடைய நிறுவனம், அவருடைய தம்பிக்கு சொந்தமான நிறுவனம், அவங்க அவங்களுடைய பார்ட்னர் நிறுவனம், இதெல்லாம் தான் பாடநூல் கழகம். உடனே வந்து உடனே பாடநூல் கழகத்து மூலமா இவங்க வந்து கருப்பை எல்லாம் வெள்ளையாக்கிட்டாங்க, அதுக்கு பாடநூல் கழகத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப மிகைப்படுத்தி சொல்றதோ?
இல்லை, அமலாக்கத்துறையின் கீழே விசாரணையில் நடந்ததை வச்சு தானே இன்னைக்கு தலைப்பு எடுத்திருக்கிறோம்.
ம்
அப்போது ரமேஷ் அவர்களுக்கும் இந்த ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கும் தொடர்பே இல்லை அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லி தப்பிக்க முடியும்?
ம்
எங்கள் அப்பா சொல்லுவார், சிங்கம் என்ற வீரனன் என் தந்தை சொல்லுவார், கல்வியும் மீனும் காத்திருந்தவனுக்குத்தான் கிடைக்கும்பா, அதனால் அவசரப்படக்கூடாது, நீ எம்ஏ படிக்கணும்னா அது வரைக்கும் நீ காத்திருக்கணும் அப்படின்னு.
ம் ம்
மீன் கூட கடலில் போய் பிடிக்கிற போது இன்னைக்கு போய் ரெண்டு மணி நேரத்தில் பிடிச்சிட்டு வந்துட முடியாது, பொறுமையாக வலை விரித்து காத்திருந்து வரணும்.
ம்
அது மாதிரி தான் இந்த பத்தாண்டு காலம் திமுக காத்திருந்தது எதற்கு என்பது அமலாக்கத்துறையினுடைய விசாரணை சொல்லுது.
ம் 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 எதற்காக சார் காத்திருந்தாங்க?
இப்போ தமிழ்நாட்டில் நிதிநிலை அறிக்கை மாநில பட்ஜெட் போடும்போது எதுக்கு நிறைய பணத்தை ஒதுக்குறாங்கன்னா கல்வித்துறைக்கு ஏறத்தாழ நாற்பத்தி ஓராயிரம் கோடி.
ம் கல்விக்கு. ம் ம் ம்
இந்தியா அரசாங்கம் எதுக்கு நிறைய பணம் ஒதுக்குறாங்கன்னா இராணுவத்துறைக்கு.
ம்
அப்போ அதை அதே மாதிரி தமிழ்நாட்டில் கல்விக்கு ஏன் ஒதுக்குறாங்கன்னா, அது தமிழ்நாட்டில் முதுபெரும் அமைச்சர், சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் தான் அதுக்கு அலாட் அலாட் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் முதல் முறையாக ஒருவர் அமைச்சராகிறார், அவர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள், அன்பில் பொய்யாமொழி அவர்களுடைய புதல்வர்.
ம் ம் ம்
அவரை நாற்பத்தி ஓராயிரம் கோடிக்கு நீங்கள் நிர்வாகம் பண்ணுங்க, அந்த துறையை கையில் கொடுத்துருக்கீங்கன்னா அது உங்களுக்கு சாத்தியமான ஒன்று தானே.
ம் அதற்கு இதற்கு என்ன சார் சம்பந்தம்?
ஆ அதற்கும் இதற்கு என்ன சம்பந்தம்னா, இவர்கள் தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்துல திரு லியோனி அவர்களை கொண்டு போய் கொண்டு வர்றாங்க.
ம் அது முதலமைச்சர் தான் நியமிக்கிறாங்க.
நான் நம்ம அதைத்தான் சொல்றேன், இவர்கள் சொல்லுவதையெல்லாம் செய்ய வேண்டும்.
ம்
ஆகவே இவங்க கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட், நாம சின்ன வயதுல படிக்கிற போதெல்லாம் தமிழக அரசு தான் பாடநூல் எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுக்கும், அது காலணியாக இருந்தாலும் சரி சீருடையாக இருந்தாலும்.
ம்
ஆனா இப்ப எல்லாம் டெண்டர் தான் எல்லா இடத்துலையும். அப்ப டெண்டர்னாலே அங்கு முறைகேடு இருக்கத்தான் செய்யும், அது இயல்பான ஒண்ணு.
ம் ம் ம்
இப்ப நான் கேட்பது, இவ்வளவு தொகையும் நீங்க கொடுத்து விட்டதற்கு பிறகு இப்ப அவரு தொடர்பே இல்லைங்கிறாரா?
ம்
ஜாஃபர் சாதிக்கும் ரமேஷுக்கும் தொடர்பே இல்லையா? அப்படி தொடர்பே இல்லைன்னா ஜாஃபர் சாதிக்கு தம்பி அதுல எந்த விதத்திலும் தொடர்பு இல்லையா?
ம் ம் ம்
சரி, ஒருவேளை தொடர்பே இல்லைன்னு சொன்னா நீங்க ஜாஃபர் சாதிக் அவர்களுக்கு அயலக பணி ஏன் கொடுத்தீங்க?
ம்
அவர் இரண்டாயிரத்தி பதினேழுல அவர் மீத வழக்கு இருக்குதே, விசாரிக்க மாட்டீங்களோ?
ஆனா இப்பதான் இப்பதான் அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டாங்கல்ல, இந்த போதைப் பொருள் விவகாரம்லாம் வெளியில வந்த உடனே.
பதவி கொடுக்கிற போது வழக்கு இருந்துச்சா இல்லையா?
ம்.
அதை விசாரிப்பீங்களா இல்லையா? மாநில அரசு அயலக பணி, நீங்க உள்நாட்டுக்குள்ள ஒருத்தரை மாவட்ட செயலா போடுறீங்க, பகுதி செயலா போடுறீங்க, அதற்கு கேஸ் இருக்கு இல்ல, அது வேற.
ம்.
ஆனால் அயலக பணி என்று வருகிற போது இவருக்கு இந்த பதவி மாநில திமுக அரசாங்கம், ஆளு அரசாங்கம் கொடுக்குதுன்னா ஆஸ்திரேலியாவிலையும் நியூசிலாந்துலையும் அமெரி அமெரிக்கா நிறு அமெரிக்கா தான் இதை சொல்லியிருக்குது.
ம்.
எப்பா பன்னாட்டு அளவில் இது நடக்குது போதை பொருள், பார்த்து உஷாரா நீங்க கவனிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
ஆக அவர்கள் அந்த சிக்னல் கொடுத்ததுக்கு பிறகுதான், அந்த சமிக்கைக்கு பிறகுதான் மாநில அரசு உளவுத்துறை அலர்ட் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஆக இவ்வளவு நடந்திருக்குன்னா திரு நீங்க சொல்லக்கூடிய ஜாஃபர் சாதிக் அவர்கள், அவருடைய தம்பி திரு அன்பில் மகேஷ் அவர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்கிறாரா இல்லையா?
ம்.
தமிழ்நாட்டின் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு அவர் துணை முதலமைச்சர் அவர் கூட புகைப்படம் எடுத்திருக்கிறாரா இல்லையா?
துணை முதலமைச்சர், ம். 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 ம்.
தமிழ்நாட்டு முதலமைச்சரோட புகைப்படம் எடுத்திருக்கிறாரா இல்லையா?
ம்.
அப்போ நீங்கள் தீர விசாரிக்காமல் அவரை கொண்டு வந்து பதவி கொடுத்து அவர்களுக்கு எப்படி வந்து டெண்டர்ல முறைகேடு செய்வதற்கு இவர்களுக்கு தெரியாத ஒன்றா கை வந்த
சரி, அப்ப நான் இப்படி இதை எடுத்துக்கவா? முறைகேடு பண்றாங்க, அது உடனே அமலாக்கத்துறைக்கு போகுது, கண்டுபிடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கத்துக்கு. ஆனா திமுகவுல இருக்கக்கூடிய மிக முக்கிய நபர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து அந்த கான்டாக்ட் தான் இங்க சிக்கலா? அதுதான் இங்க பிரச்சனையா?
இயல்பான ஒண்ணு தானே சார்.
ம்.
நீங்க தாவூத் இப்ராஹிமோட நின்று நீங்க போட்டோ எடுத்துட்டீங்கனாலே நான் உத்தமன், என் மீது எந்த வழக்கும் இல்லை, நான் வந்து இது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் நடத்துகிறேன் என்று சொன்னால் உலகம் நம்புமா?
ம். என்ன சார் கம்பேரிசன் இது? எதையும் எதையும் கம்பேர் பண்றீங்க நீங்க?
அன்னை தெரசாவுடன் நீங்கள் வந்து ஒரு புகைப்படம் எடுத்தீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு நன்கு தெரியும்.
ம். இல்ல, அதுதான் அந்த புகைப்படம் தொடர்பாகத்தான் கேள்வி கேட்கறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முதலமைச்சரை பார்க்கறதுக்கு, ஒரு மினிஸ்டரை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, புகைப்படம் எடுத்துக்கணும்னு ஆசையோட வருவாங்க, புகைப்படம் எடுத்துட்டு போறாங்க.
நிறைய பேருக்கு பதவி கொடுப்பீங்களா?
ம்.
நிறைய பேர் மாட்டிக்கிட்டவங்களை பதவியிலிருந்து எடுப்பீங்களா?
ம்.
திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரை உடனே எடுத்துட்டீங்களா?
இல்ல.
நானும் சரி, ஒருவேளை நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் உள்ள இருந்துட்டு வெளியே வந்தாரே, வந்த வெளியில சிறைச்சாலிருந்து வெளியே வந்த உடனே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் டெல்லிக்கு பயந்தாரு, நேர பயணம் செய்தாரே, என்ன காரணம்?
ம். ம்.
சரி, இது ஒரு விஷயம்.
ம்.
நீங்க சொல்றீங்க அமலாக்கத்துறை திமுகவை மிரட்டுகிறதா?
ம். ம்.
கண்டிப்பாக சொல்லுகிறேன், இந்த நியூஸ்ல சொல்றேன், அமலாக்கத்துறை திமுகவை மிரட்டாது, மிரட்டவும் முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, இன்றைக்கு டெல்லியில நடந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ல அந்த சட்டத்தை மசோதாவை அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த போது என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு இந்திய நாட்டினுடைய சபாநாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள்?
ம். ம். தேர்தல். ம். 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 ம்.
என்ன சொல்றாருன்னா, திமுக டேர்ன் வருகிற போது முன்னாள் மத்திய அமைச்சர் திரு T R Balu அவர்களோ அது மாதிரி சகோதரி கனிமொழி அவர்களோ, நீங்கள் ரெண்டு பேரில் யார் பேசுகிறீர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள்.
T R Balu. ம்
You decide who will speak அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் தன் அதிகாரத்தை திமுகவிடம் கொடுக்கிறார். அந்த ரெண்டு பேர்ட்ட கொடுக்கிறார். நீங்களா நீங்களா முடிவு எடுத்துக்கோங்க. நான் கேட்கிறேன், இது இதனுடைய உள்நோக்கம் என்ன
இதுல என்ன உள்நோக்கம் இருக்க போகுது? ஒரு கட்சி ஒரு கட்சி அவங்க ம்
சார்? ஒரு கட்சிக்கு ஒருத்தர் தான் சார் பேசணும், முன்னாடியே அனுமதி வாங்கணும் சார்.
ம்
என்ன அவங்க நோட்டீஸ் கொடுக்கணும் சார்.
ம்
அந்த கட்சியிலிருந்து யார் பேச போறான்னு அனுமதி பெற வேண்டும் சார்.
ம் ம்
அதுக்கு தான் சார் சபாநாயகர். அந்த சபாநாயகருக்கு கீழே ஒரு ஒரு துறையே இருக்கு சார்.
ம்
அப்படி இருக்கிற போது you decide it அப்படின்னா அப்போ எதை டிசைடு?
ம் திமுகவுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இடம் கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
எஸ், சமாஜ்வாடி பார்ட்டி பேசுகிறது, பேரை சொல்லுகிறார், கட்சியை சொல்லுகிறார்.
ம்
அதே மாதிரி ஒவ்வொரு இடத்திலையும் திரிணாமுல் காங்கிரஸ் பேசுகிறார், பேரை சொல்லுகிறார், கட்சியை சொல்லுகிறார்.
ம் ம் ம்
ஆனால் திமுகவை பொறுத்தளவில் திரு டி ஆர் பாலுவா அல்லது சகோதரி கனிமொழி அவர்களா, நீங்கள் இருவரில் யார் பேசுவீர்கள் என்று நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள்.
ம் ம்
ஆக பாராளுமன்றத்தினுடைய இம்யூனிட்டி பவர் என்று சொல்லுவார்கள், தன்னிச்சையான அதிகாரத்தை திமுகவிடம் கையில் கொடுத்தால் சபாநாயகர் தனது அதிகாரத்தை திமுகவிற்காக இறங்கி வருகிறார் என்றுதான் பொருள்.
ம் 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 ஆனா திமுக எந்த இடத்துல வேணாலும் எப்படி என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை மிரட்டுறாங்க, அமலாக்கத்துறையை வச்சு மிரட்ட பார்க்கிறாங்க, நாங்க அடி பணிய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
அமலாக்கத்துறையை வச்சு பாஜக நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் சரி, பிஎம்எல்ஏ சட்டமும் சரி, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மாநில சட்டமன்ற நாடாளுமன்றத்தை உறுப்பினர்கள் ஏதாவது வழக்கு தொடுக்கணும்னா மாநில ஆளுநர் அனுமதி கொடுக்கணும்னு சொல்றதும் சரி, அதுக்கு முன்னாடியே நிதித்துறை அமைச்சத்துக்கு அமலாக்கத்துறை வந்த திருத்தமும் சரி, இவை மூன்றும் இந்தியாவில் காஷ்மீர் டு கன்னியாகுமரி இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை அழித்து ஒழிக்க வேண்டும்.
ம் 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 ம்
ஒரு விஷயம் சார் மனோஜ் சார், இது நாட்டு மக்களுக்கு நன்கு தெரியும். ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னால் கன்னியாகுமரி நாகர்கோவில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றம் பின்பற்றணும்.
ம்
ஆனால் பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றினால் எல்லா மாநில அரசுகளும் கீழமை நீதிமன்றங்களை போல் அதை பணியாற்றணும், அது வந்து ஒப்ளைஜ் பண்ணணும் என்று அர்த்தம் கிடையாது.
அதான். ம் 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 மாநில சுயாட்சி.
மாநில அரசுக்கு என்று ஒரு இம்யூனிட்டி இருக்கிறது, மத்திய அரசுக்கு என்று ஒரு இம்யூனிட்டி இருக்கிறது.
ம்
ஆனால் நீதிமன்றம் article one one forty two படி உச்ச நீதிமன்றம் சொன்னால் அதுவே வேத வாக்கு என்று நடைமுறைப்படுத்த வேண்டும்.
ம் சுருக்கமா. ம்
அது சட்டத்திற்கு இணையானதும் கூட, பாராளுமன்றத்து சட்டத்துக்கு இணை இணையானது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு.
சுருக்கமா சுருக்கம். ம்
அப்படி வருகிற போது இங்க மாநில அரசை எல்லா கட்சிகளையும் சொல்லுகிறது வேற.
ம் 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 சுருக்கம்.
ஆனா திமுக வந்து ஸ்பெஷல் கேட்டகரி. எப்படி தெரியுமா?
ம் ம்
அமலாக்கத்துறை வச்சு நடத்துறீங்க அப்படின்னா அமலாக்கத்துறையிலிருந்து உள்ள போயிட்டு நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் கழிச்சு வெளியே வந்தாரே, வந்தவருக்கு பதவி கொடுத்தீங்களே, அதே நேரத்தில் துணை முதலமைச்சர் பதவியும் கொடுத்தீங்களே, மாநில அரசு எதிர்த்துச்சு, ஆளுநர் எதிர்த்தாங்க இல்ல.
ம். இல்ல இல்ல.
அதே மாதிரி நாணய வெளியீட்டு விழா நிதித்துறை அமைச்சகம், நிதித்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் அமலாக்கத்துறையே வருது.
ம்.
ஆனால் உங்களுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அந்த அனுமதி கொடுத்தாங்களே, அப்ப பேனாவுக்கு சிலை வைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்களே.
ம்.
இவைகள் எல்லாம் திமுகவும் பாஜகவும் போடுகின்ற நாடகங்களில்
அப்ப இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல அப்ப என்ன நடக்கும்?
ஒண்ணு நடக்காது, அவர் விடுதலை ஆவார்.
என்ன சார் சொல்றீங்க?
அதான் நடக்க போகுது. நான் அதைத்தான் சொன்னேன், பாராளுமன்றமே திமுகவிடம் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்றால் இந்திய நாட்டில் என்ன நடக்குது?
ஆனா இங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாங்க, அங்க ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்களா?
அதுதானே நடந்திருக்குது, அது ஏற்புக்குரியதல்ல.
பார்க்கலாம். வரேன், திரும்ப வரேன். அக்னீஸ்வரன் சார், தொடர்ந்து இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுமா தேர்தல்ல?
கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கும்.
என்ன மாதிரியான ரோல் இருக்கும் அது?
அதாவது இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளிச்சிருக்குது. மாநில அரசு கள்ளக்குறிச்சி இதில் வந்து புலனாய்வுத்துறை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ட்டு. மாநில அரசு என்ன பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்க.
அப்பீல் பண்ண
ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, உங்கள் மீது தவறு இல்லைன்னு சொல்றீங்க, சிபிஐ விசாரிச்சுட்டு போட்டுமே அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
இது ஒன்று. சட்டத்தில் மூணு வகை இருக்குது. சட்டத்தை மதிப்பது, சட்டத்தை அவமதிப்பது, சட்டத்தை வளைப்பது.
ம்.
இதில் யாரு எதை பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல.
ம்.
ஆனால் இவங்களை பொறுத்தளவில் அழகா வந்து ஐயா தப்பிக்கிறார். இதில் தமிழ்நாடு பாடல் நூல் நிறுவனம் என்று அமலாக்கத்துறையில் இருக்குது. அதே மாதிரி நியூயார்க் கோர்ட்டில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் கௌதம் அதானி பிடியானை அப்படின்னு அங்க இருக்குது. ஜெனீவாவில் சுவிட்சர்லாந்துல தமிழ்நாட்டில் சிஐடியு சாம்சங் ஸ்ரீபெரும்புதூரில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எங்களுக்கு பதியவில்லை என்று இருக்குது.
ம். ம்.
அப்போ நியூயார்க்கில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், ஜெனீவாவில் பத்திரப்பதிவு அல்லது வந்து சங்கங்கள் பதிவு பதியல அப்படின்னு மேல்முறையீடு, இங்க அமலாக்கத்துறையில இது.
ம். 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 ம்.
அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்துல புலனாய்வுத்துறை போய் விசாரிங்கணும், மாநில அரசு அதுக்கு போங்க ஒத்துழைங்கன்றது.
ம்.
ஆகவே தமிழ்நாட்டை நீதிமன்றங்கள் தான் காப்பாற்றப்படும் என்று நான் நம்புகிறேன்.
ம்.
அதை விட பெரிய நீதிபதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா விலைவாசி உயருது, அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது.
ம்.
எந்த பிரச்சனை வந்தாலும் தமிழ்நாடு பாடல் நூல் நிறுவனம் என்று சொன்னால் உங்களுக்கு நாங்கள் என் மீது களங்கம் வந்து விட்டது என்று திரு லியோனி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டாமா?
சுருக்கம். ம்.
அல்லது நானே முன்வந்து வருகிறேன், அமலாக்கத்துறை என்னை மீது எந்த களங்கமும் இல்லை, இதோ ஒப்பந்ததாரர்கள், இதோ நாங்கள் வாங்கிய பணம், அவர்களுக்கு கொடுத்த எல்லாமே உத்தரவு எல்லாத்தையும் நீங்க கொண்டு போய் கொடுக்க வேண்டாமா?
ம் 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 சுருக்கமா சுருக்கமா
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு இப்ப என்ன சொல்லுவார்னா இப்ப என்ன சொல்லுவார்னா நாங்க தான் நீக்கிட்டோமே, நாங்க தான் நீக்கிட்டோமே.
இதெல்லாம் ரொம்ப ஏங்க சும்மா இதென்ன அது தேவையில்லாம சும்மா ஒரு வழக்கறிஞர் அப்படித்தான் பேசுறதா சும்மா?
ஆனா எந்த கட்சி நீக்குச்சு?
சுருக்கமா சுருக்கமா.
சமாஜ்வாடியா நீக்குச்சு?
இல்ல
பாஜகவா இருந்தாரு, அதிமுகவுல இருந்தாரு.
இல்ல,
நீக்கியவர் திமுக காரர்.
திமுக பொதுச் செயலாளர். ம்
நீக்கிய போது அவர் செய்த குற்றத்திற்குத்தான் அமலாக்கத்துறை விசாரிக்குது.
ம் சுருக்கமா சுருக்கமா.
இதை எப்படி எப்படியோ கொண்டு வந்து மாத்த பாக்குறாரு. திமுகவுக்கும் அமலாக்கத்துறைக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க அதை பத்தி பேசவும் இல்லை. ஆனால் அவர் செய்த குற்றம் திமுகவில் இருந்த போது நடந்தது, அதுதான் நாங்க பேசுறப்ப.
கண்டிப்பா அதுவும் மக்களுக்கும் தெரியும். இருபத்தாறுல அவங்களே பார்த்துக்கிட்டோம்.